பாட்டாளி மக்கள் கட்சியின் உள்விவகாரங்கள் தற்போது சந்தி சிரிக்கத் தொடங்கியுள்ளன. விழுப்புரம் தைலாபுரத்தில் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பாமக நிர்வாகக் குழு கூட்டத்தில் தனது சொந்த மகனான அன்புமணி ராமதாசுக்கு எதிராக அதிரடியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. கட்சி வரலாற்றிலேயே இதுவரை நிகழாத ஒரு நிகழ்வாக தனது மகனை சிறைக்கு அனுப்பும் நோக்கிலான கோரிக்கைகளை ராமதாஸ் முன்வைத்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின்படி அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்க லஞ்சம் பெற்றதாக சிபிஐ தொடர்ந்த வழக்கை விரைந்து முடித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு கட்சியின் நிறுவனரே அந்த கட்சியின் முன்னாள் தலைவருக்கு எதிராக, அதுவும் தனது சொந்த மகனுக்கு எதிராக இத்தகைய தீர்மானத்தை கொண்டு வருவது தமிழக அரசியலில் இதுவே முதல்முறை என சுட்டிக்காட்டப்படுகிறது. மேலும் ராமதாசின் இல்லத்தில் ஒட்டு கேட்கும் கருவியை பொருத்திய விவகாரத்தில் அன்புமணி மீது தமிழக காவல்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்புமணி ராமதாஸ் போலியான ஆவணங்களை கொடுத்து தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்றதாகவும் அவர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் டெல்லி காவல்துறையில் ஏற்கனவே புகார் அளிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த தீர்மானங்கள் அந்த மோதலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளன. இந்த அரசியல் மோதல் குறித்து பேசிய பத்திரிகையாளர் மணி, பாமகவின் பரம்பரை எதிரிகள் கூட இதுவரை இத்தகைய தீர்மானங்களை முன்வைத்ததில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அன்புமணி ராமதாஸ் இனி ராமதாஸ் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்ற எல்லைக்கு இந்த மோதல் சென்றுள்ளது வருத்தமளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த தந்தை மகன் மோதலால் பாமகவின் வாக்கு வங்கி சிதறும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக தமிழகத்தின் வட மாவட்டங்களில் நிலவும் வாக்குகள் இந்த தேர்தலை தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும் நிலையில் இந்த பிளவு எதிர்க்கட்சி கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அவர் கணித்துள்ளார். தற்போது அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான அணியை உண்மையான பாமக என தேர்தல் ஆணையம் ஒருபுறம் கூறினாலும் கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மாம்பழம் சின்னம் முடக்கப்படவே அதிக வாய்ப்புகள் உள்ளன. அமித்ஷா போன்ற தேசிய தலைவர்கள் கூட இந்த விவகாரத்தில் சமரசம் செய்ய முயன்று தோல்வியடைந்த நிலையில் இந்த பிளவு பாமகவின் அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 40 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட ஒரு கட்சி இன்று தந்தை மற்றும் மகனின் தனிப்பட்ட மோதலால் தற்கொலை அரசியலில் ஈடுபட்டுள்ளதாகவும் இது அந்த சமூகத்தின் முன்னேற்றத்தை பாதிக்கும் என்றும் வருத்தம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த அதிரடி திருப்பங்கள் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது Social Trend Tamil.